கிச்சனுக்கு தேவையான ஒரு சில குறிப்புகள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து வேலையை வந்து முடிச்சிடலாம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சூப்பரான யூனிக்கான ஒரு சில டிப் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னதுன்னு பார்ப்போம். நாம் வந்து பொதுவாக வந்து குடமிளகாயை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுப்போம். அப்படி வந்து கட் பண்ணும்போது அந்த விதைகள்லாம் செதறி கீழே போயிட்டு நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ட ஈஸியாகவும் டக்குன்னு வந்து கட் பண்ணலாம். அதாவது அந்த குடமிளகாய் சைடில் வந்து அந்த லைன் போல் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மூணு லைன் இல்லை நாலு லைன் ஒரு வரும் ஒரு ஒரு குடமிளகாலையும். அந்த லைனுக்கு மேலேயே நம்ம வந்து லைட்டாக இது போல் ஃபுல்லாக வந்து கீறி விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு லைன் தான் வந்துட்டு இருக்குது. இப்படி கீறி விட்டுட்டு நம்ம இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த குடமிளகாய் வந்து சட்டுன்னு வந்து அந்த காம்புலேருந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இப்படி வந்து நம்ம பண்ணும்போது நம்மளோட குடமிளகாவும் வேஸ்ட் ஆகாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணும்போது தூரம் ஓடி போகும். நமக்கு வந்து கொஞ்சம் அந்த இடத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து எந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு விதை கூட கீழே போகாது. நம்ம இது போல் ஒரு பெரிய பிளேட் வந்து வச்சுக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து அந்த பிளேட்லேயே வந்துட்டு கலெக்ட் ஆகிட்டு நிற்கும். நமக்கும் வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கு பிறகு உங்களுக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லியெல்லாம் நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் தனியாக வச்சாலும் சரி, ஒரு நாள் மட்டும்தாங்க அப்படியே இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வாடி போயிடும். அல்லது அந்த காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா பழுத்து போயிட்டு சீக்கிரம் வந்து இலையெல்லாம் வந்து பழுத்து போயிடும் இல்லையா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பா வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால்வாசி அளவு, அதாவது அந்த கொத்தமல்லியோட தண்டு கொஞ்சமாக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடியில் வந்து அதாவது அந்த வேர் பகுதியில் வந்து மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அழுகி போய் இருக்கிறது, அப்புறம் பழுத்து போயிருக்கிற இது போல் டேமேஜாக இருக்கக்கூடிய இலையெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அந்த காம்போடு அப்படியே நீங்கள் தண்ணியில் வச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் வந்து குறிப்பாக வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வந்து அந்த தண்ணியை மட்டும் மா மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி வந்து பண்ணும்போது நம்மளோட கொத்தமல்லி வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க, ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த வேர் மட்டும் அழுகாமல் வந்து பார்த்துக்கணும். அந்த தண்ணி வந்து நம்ம டெய்லி மாற்றும் போது அந்த வேர் வந்து அழுகவே அழுகாதுங்க. இதனால் நம்மளோட கொத்தமல்லி வந்து எப்படி கடையில் வாங்கணுமோ அதே போலவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். காஞ்ச மிளகாலாம் நம்ம வாங்கும்போது இப்படியே கவரோடவே வந்து வச்சுருவோம். இப்படி வந்து வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா அது வந்து உள்ளே வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக பூஞ்சை பிடிக்க ஆரம்பிக்கும் இல்லையா. அது வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான டிப்பு தான். நம்ம வந்து கால் கிலோ அரை கிலோ அப்படின்னு வந்து வாங்கி நம்ம தாளிப்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்போம் இல்லையா. ஸோ அப்போ வந்து வாங்கிட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது வெயில் வந்து நல்லா பளிச்சுன்னு அடிச்சுது அப்படின்னா ஒரு நாள் மட்டுமே வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து எடுத்து இப்படி வந்து கையில் வந்து ஷேக் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சத்தம் வந்து வரும் இல்லையா, அந்த போல் சத்தம் வர வரைக்கும் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில மிளகா வந்து ஒரு மாதிரி பழுப்பு கலரில் இருக்கும். அதெல்லாம் வந்து தனியாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்ம எல்லா மிளகாயும் ஒன்றா சேர்த்து ஸ்டோர் பண்ணும்போது ஒரு மிளகாய் வந்து பூஞ்சை பிடிச்சி இருந்தாலும் அது வந்து எல்லா மிளகாவும் வந்து பூஞ்சை பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டு இந்த ப்ராசஸ் வந்து பண்ணணும். அதாவது அந்த கருப்பாக வந்து பூஞ்சை பிடிக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா, அது போல் இருக்கிற மிளகாயெல்லாம் தனியாக எடுத்து நீங்கள் குப்பையில் போட்டுடலாம். இதுக்கு பிறகு கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற போல் இருக்கும், ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் வரும். அந்த மிளகாயெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த மிளகாயை பயன்படுத்திட்டு அதுக்கு பிறகு நல்லா இருக்க மிளகாயை வந்து பயன்படுத்தும் போது நம்மளோட மிளகாய் வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாதுங்க. ஸோ எப்போதுமே காஞ்ச மிளகாய் வாங்கணும் அப்படின்னா இந்த டிப்பு வந்து பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிளகாய் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த் வருது அப்படின்னா இது போல் வந்து பயன்படுத்தி பாருங்கள். சட்டுன்னு வந்து இந்த பூஞ்சை பிடிக்காது. கூடுதலாக வந்து நம்ம பயன்படுத்தி ஸ்டோர் பண்ணி பய பயன்படுத்திக்கலாம். அதே நேரம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகாயை காய வச்சு உடனே வந்து இது போல் கவர்லேயோ அல்லது பிளாஸ்டிக் டப்பாலேயோ வந்து போட்டு வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. அந்த வெயிலில் வந்து நம்ம காய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சூடு வந்து ஃபுல்லாக ஆறணும். அதுக்கு பிறகு தான் நாம் வந்து இது போல் வந்து ஸ்டோர் பண்ணும்போது அந்த மிளகாய் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வெயிலில் வச்ச பிறகு பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து கொஞ்சம் வந்து ஒரு வெது வெதுப்பான சூடில் வந்து இருக்கும். அது அதனால் அந்த சூட்டு சூடெல்லாம் ஆறின பிறகு நீங்கள் வந்து கவர்லேயோ அல்லது டப்பாலேயோ நீங்கள் போட்டு டைட்டாக வந்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் வந்து டேமேஜாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மிளகாயெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு பிறகு அதில் வந்து கொஞ்சமாக காம்பு, அந்த விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, இதை வந்து நீங்கள் சுற்றி போடுவாங்கள்ல, சண்டே வந்து சுற்றி போடும்போது இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து பயன்படுத்திட்டோம் அப்படின்னா எதுவுமே வந்து வேஸ்ட்டாக போகாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புளியெல்லாம் நம்ம வந்து ஒரு சில டைமில் வந்து சீசனில் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படின்னு வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணிப்போம். அப்படி இல்லையா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி ஸ்டோர் பண்ணிப்போம். இப்படி வந்து ஸ்டோர் பண்ணும்போது அப்படியே புளியை வாங்கி நம்ம கவர்லேயோ பிளாஸ்டிக் பக்கெட்லேயோ போட்டு மூடி வைக்கும்போது அதில் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் போன பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பறக்கிற பூச்சி வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து புழு வந்து வைக்கும். அது போல் வைக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான டிப்பு தான் இந்த டிப்பு. ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட புளியை வந்து ஸ்டோர் பண்ணும்போது அந்த புழு வைக்கிறது, அந்த பறக்கிற பூச்சி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதிலிருந்து வந்து ரிலீஃப் ஆகலாம். புளியை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சுட்ட பிறகு அதில் வந்து நார் எல்லாம் இருக்கும் இல்லையா, நார், அப்புறம் வந்து ஓடு, அப்புறம் வந்து அந்த புளியோட கொட்டை இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த பொருளை ரிமூவ் பண்ணிவிட்டு புளியை வந்து நல்லா காய வச்சு சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து புளியை வைக்கிற ஜாடியில் வந்து கல்லுப்பு போட்டு ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்படியும் வந்து ஸ்டோர் பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து இப்படி வந்து அதில் இருக்கக்கூடிய இந்த டஸ்ட்டு, நார் எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு பிறகு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு சின்ன டப்பாவில் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி யூஸ்க்கு வந்து பயன்படுத்துவோம் இல்லையா, அப்போ பயன்படுத்தும் போது இந்த புளியை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு பயன்படுத்தும் போது காலையில் அவசரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் போட்டோமா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை வந்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ வந்து அந்த பெருசாக கட்டியாக இருக்கும் இல்லையா, அதிலிருந்து நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ நாம் என்ன பண்ணலைனாக்கா சின்ன சின்ன பீசஸாக எடுத்து வச்சு நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு தேவையானப்போ தேவையான புளியை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்து வைக்கும்போது அந்த புளியில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை எல்லாமே வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அந்த புளி நல்லா காய்ச்சலாக ஆன பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் வண்டு வந்து வைக்கவே வைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். புதினாலாம் இது போல் கட்டாக வாங்கிட்டு வந்து வைக்கும்போது நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு டைம் இருக்காது. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் வந்து முடியல அப்படின்னும் போது அப்புறமா வந்து எடுக்கிறோம் அப்படின்ட்டு சோம்பேறித்தனமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஒரு கட்டு புதினாவை அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புதினாவில் இருக்கக்கூடிய அந்த பழுப்பாக இருக்கும் இல்லையா, அந்த இலையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் காம்போடு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு இது போல் ஓட்ட ஓட்டையாக வந்து ஒரு தட்டு இருக்கும் இல்லையா, அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு நம்ம இப்படி வந்து இழுத்தோம் அப்படின்னா சட்டுன்னு வந்துட்டு எல்லா இலையும் வந்து ரிமூவ் ஆகிட்டு வரும். பாருங்கள், இலையும் வந்து டேமேஜ் ஆகாது. ரெண்டாவது வந்து நமக்கும் வந்து ஈஸியாக வந்துட்டு வேலை முடிஞ்சிரும். இந்த ஹோல்ஸில் வந்து அந்த காம்பு போகிறது மட்டும் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். கொஞ்சம் பெரிய காம்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் கையாலே ரிமூவ் பண்ணிக்கலாம். மற்றபடி இது வந்து நீங்கள் எப்படி வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்கிட்ட கொடுத்தா கூட ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது போல் ஒரு ஒரு டிப்பும் நம்மளோட கிச்சனில் வந்து நம்ம பயன்படுத்தும் போது ரொம்பவே வந்து வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நமக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் வந்து ஆகும் ஒரு ஒரு கட்டும் வந்து புதினா வந்து நம்ம க்ளீன் பண்ணி வைக்கும் போது. இந்த டிப்பு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வெறும் அஞ்சு நிமிஷத்தில் வந்து முடிச்சிடலாம். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த புதினா வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம ஜல்லிக்கரண்டி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கரண்டியிலும் பண்ணலாம். பட் அதை விட இந்த தட்டு வச்சு நம்ம பயன்படுத்தும் போது இலை ஃபுல்லும் வந்து தட்டிலே வந்து கலெக்ட் ஆகிடும். நம்ம கரண்டி வச்சு பண்ணும்போது இலையெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே விழுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இது போல் அகலமான தட்டு வச்சு பயன்படுத்தும் போது அந்த தட்டிலே வந்து எல்லா இலையும் வந்து கலெக்ட் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.